ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். சுதந்திர தின உரையில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்த கருத்துக்களை பொதுமக்கள் பகிர்ந்து கொள்ளுமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். லோக்மான்ய பாலகங்காதர திலகரின் நினைவு தினத்தையொட்டி தலைவர்கள் அவருக்கு மரியாதை செலுத்தியுள்ளனர். எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளி காரணமாக நாடாளுமன்ற நடவடிக்கைகள் இன்றும் பாதிக்கப்பட்டன. பீகாரில் பள்ளிகளில் பணியாற்றும் சமையலர்கள், உடற்கல்வி பயிற்சியாளர்களின் மதிப்பூதியம் இருமடங்கு உயர்த்தி வழங்கப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் அறிவித்துள்ளார். மக்காவ் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தருண் மன்னேப்பள்ளி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். சுதந்திர தின உரையில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து பொதுமக்கள் தங்களது கருத்துக்களை தெரிவிக்குமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மைகவ் இணையதளம் மற்றும் நமோ செயலி வாயிலாக பொதுமக்கள் தங்களது கருத்துகள் மற்றும் யோசனைகளை பகிர்ந்து கொள்ளுமாறு குறிப்பிட்டுள்ளார். சுதந்திரப் போராட்ட வீரர் லோக்மான்ய பாலகங்காதர திலகரின் நினைவு தினத்தையொட்டி மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா அவருக்கு மரியாதை செலுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சுயராஜ்யத்தை மக்கள் இயக்கமாகவும் சுதேசி இயக்கத்தை மக்களின் உணர்வாகவும் மாற்றியவர் திலகர் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் நமது கலாச்சாரத்தை மேம்படுத்தியதுடன் தேசத்திற்கு பெருமிதம் தேடித் தந்தவர் என்றும் அவர் கூறியுள்ளார். விநாயகர் சதுர்த்தி மற்றும் சத்ரபதி சிவாஜி பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் வாயிலாக சமூக ஒற்றுமையை ஏற்படுத்தவும் தீண்டாமையை ஒழிக்கவும் அரும்பாடுபட்டவர் திலகர் என்று திரு அமித் ஷா புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். இந்நாளையொட்டி மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில், சிறந்த தேசியவாதியான பாலகங்காதர திலகரை இந்நாளில் நினைவு கூர்வோம் என்று தெரிவித்துள்ளார். அச்சமற்ற சுதந்திர போராட்ட வீரரும் தொலைநோக்கு பார்வை கொண்டவருமான திலகரின் சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதனை அடைந்தே தீருவேன் என்ற அவரது குரல் நாடு முழுவதும் சுதந்திர போராட்ட உணர்வை தூண்டியதாகவும் டாக்டர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக நாடாளுமன்ற நடவடிக்கைகள் இன்றும் பாதிக்கப்பட்டன. மக்களவை இன்று காலை கூடியதும் பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் உள்ளிட்ட பிரச்சினைகளை எழுப்பி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டதால் அவை நடவடிக்கைகள் பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. மாநிலங்களவையிலும் இதே பிரச்சினை காரணமாக முதலில் நண்பகல் 12 மணி வரையிலும் பின்னர் நாள் முழுமைக்கும் அவை ஒத்திவைக்கப்பட்டது. பீகாரில் பள்ளிகளில் பணியாற்றும் மதிய உணவு திட்ட சமையலர்கள், உடற்கல்வி பயிற்சியாளர்கள் மற்றும் இரவு காவலர்களின் மதிப்பூதியம் இரு மடங்காக உயர்த்தி வழங்கப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மதிய உணவு திட்ட சமையலர்களின் மாதாந்திர மதிப்பூதியம் 1650 ரூபாயிலிருந்து 3300 ரூபாயாகவும், மேல்நிலை மற்றும் உயர்நிலைப் பள்ளிகளில் பணியாற்றும் இரவு காவலர்களின் ஊதியம் 5000 ரூபாயிலிருந்து 10,000 ரூபாயாகவும் உயர்த்தப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
உடற்கல்வி பயிற்சியாளர்களின் மாதாந்திர மதிப்பூதியம் 8,000 ரூபாயிலிருந்து 16,000 ரூபாயாக உயர்த்தப்படுவதுடன் வருடாந்திர ஊதிய உயர்வு 200லிருந்து 400 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும் அதில் குறிப்பிட்டுள்ளார். மாநிலத்தின் கல்வித்துறையை வலுப்படுத்துவதில் இவர்களது பங்களிப்பு மிகவும் முக்கியமானது என்று தெரிவித்துள்ள திரு நிதிஷ்குமார், இந்த ஊதிய உயர்வு அவர்கள் மேலும் அர்ப்பணிப்புடன் பணியாற்ற ஊக்கமளிக்கும் என்றும் கூறியுள்ளார். 17,000 கோடி ரூபாய் வங்கிக் கடன் முறைகேடு வழக்கில் தொழிலதிபர் திரு அனில் அம்பானிக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. அவர் வரும் 5ஆம் தேதி தில்லியில் உள்ள அமலாக்கத்துறை தலைமையகத்தில் விசாரணைக்கு ஆஜராக அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அவர் நடத்தி வந்த தொழில் நிறுவனங்களில் அண்மையில் சோதனை மேற்கொண்ட அமலாக்கத்துறையினர் கைப்பற்றிய ஆவணங்களின் அடிப்படையில் அவருக்கு இந்த சம்மன் அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏழை குடும்பங்களைச் சேர்ந்த பெண்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் நோக்கில் மத்திய அரசு உஜ்வாலா திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. தமிழகத்தின் திருப்பூர் மாவட்டத்தில் இத்திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் இலவச சமையல் எரிவாயு தங்களது வாழ்க்கைத் தரத்தை மேம்படுத்தியிருப்பதாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
முன்னாடி வந்து நானும் வந்து ஹஸ்பண்டும் கம்பெனி வேலைக்கு போயிட்டுருந்தேன். கேஸ் இல்லாமல் ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிரதமர் மோடியோட உஜ்வாலா திட்டத்தை பற்றி கேள்விப்பட்டு அப்ளை பண்ணோம். அப்ளை பண்ணி இந்த கனெக்ஷன் கிடச்சதுக்கப்புறம் எங்களுக்கு சமையல் செய்யறதுக்கும் ஈஸியாக இருக்குது. அதுக்கப்புறம் வீட்டு வேலையும் சீக்கிரம் முடிஞ்சு வேலைக்கு போகிறதுக்கும் வந்து ஈஸியாக இருக்குது. இந்த திட்டத்தை கொடுத்த பிரதமர் மோடிக்கு வந்து நன்றி.
முன்னாடி சீமெண்ணெய் அடுப்பு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இது இப்போ மோடியை வந்து எங்களுக்கு சிலிண்டரும் அடுப்பும் ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு. எங்களுக்கு இதனால எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குது. இதுக்கு முன்னாடி எங்களுக்கு வந்து எந்த வேலையும் செய்ய முடியாது. இப்போ நாங்கள் கம்பெனி வேலைக்கு போகிறங்காட்டிக்கு எங்களுக்கு சீக்கிரமாக மோடியை சிலிண்டர் கொடுத்தங்காட்டிக்கு எங்கள் வேலையை முடிச்சுட்டு நாங்கள் எங்கள் வேலையை பார்க்க போகிறோம். நான் மோடியை சிலிண்டர் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
தென்மேற்கு பருவமழை வரும் நாட்களில் இயல்பை விட அதிகமாக பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் ஆகஸ்ட் முதல் செப்டம்பர் மாதம் வரையிலான காலகட்டத்தில் 106 சதவீதத்திற்கும் அதிகமாக பருவமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையத்தின் தலைமை இயக்குநர் திரு மிருத்துஞ்சய் மொஹபாத்ரா கூறியுள்ளார். எனினும் வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் அதனையொட்டிய கிழக்கு பகுதிகளிலும் மத்திய பகுதியின் ஓரிரு இடங்களிலும் தென்மேற்கு பகுதியிலும் இயல்புக்கும் குறைவான அளவே மழை பெய்யக்கூடும் என்றும் திரு மொஹபாத்ரா தெரிவித்துள்ளார். முன்னாள் ராணுவத்தினரின் நலனுக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. தமிழகத்தின் திருப்பத்தூர் மாவட்டத்தில் பிரதமரின் கல்வி உதவித்தொகை திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் நிதி உதவி தங்களது படிப்புக்கு பேருதவியாக உள்ளது என்று முன்னாள் படை வீரர்களின் வாரிசுகள் தெரிவித்தனர்.
எங்கள் அப்பா பேர் வந்து அசோகன். அவர் 23 வருஷம் வேலை செஞ்சு இப்போ ரிட்டையர் ஆகிட்டார். கடைசியாக காஷ்மீரில் தான் வேலை செஞ்சார். காலேஜ் மூலமாக எனக்கு வந்து பிரதான் மந்திரி ஸ்காலர்ஷிப் கிடச்சிது. அந்த ஸ்காலர்ஷிப் மூலமாக என்னோடய காலேஜ் ஃபீஸு அதெல்லாம் வந்து நான் பே பண்ணிக்கிறேன். அப்புறம் கல்வி சார்ந்த எல்லாத்துக்குமே நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன்.
என்னோடய அப்பா பேர் பெருமாள். அவர் வந்து 17 வருஷம் ஆர்மியில் காஷ்மீரில் இருந்தார். இப்போ 17 இயர்ஸ் முடிச்சுட்டு அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார். ஸ்காலர்ஷிப் எனக்கு காலேஜில் கொடுத்துட்ருக்காங்க. அது வந்து என்னோடய ஸ்டடீஸ்க்கும் மற்ற எல்லாத்துக்குமே எனக்கு யூஸ் ஆகுது.
எங்கள் அப்பா வந்து ஆர்மியில் 24 வருஷமாக பணிபுரிஞ்சார். இதனால் கல்லூரியில் பிரதான் மந்திரி ஸ்காலர்ஷிப் கொடுத்தாங்க. அதனால் எங்கள் ஸ்டடி மெட்டீரியல் அண்ட் எங்கள் ஸ்டடீஸ்க்காக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
அமெரிக்காவில் செயல்படும் சர்வதேச மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள் மருந்துகளின் விலையை குறைக்க வேண்டும் என்று அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் 17 மருந்து தயாரிப்பு நிறுவனங்களுக்கு எழுதியுள்ள கடிதத்தில், உலகின் பிற வளர்ந்த நாடுகளில் விற்கப்படும் மருந்து பொருட்களின் விலைக்கு இணையாக அமெரிக்காவிலும் விற்பனை செய்யப்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். இந்திய நிறுவனங்கள் அல்லாத பிற நாடுகளில் உள்ள நிறுவனங்களுக்கு இந்த கடிதங்கள் அனுப்பப்பட்டுள்ளன. யுக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலில் 16 பேர் உயிரிழந்தனர், 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். கீவ் நகரின் மீதான இந்த தாக்குதல் கடந்த 3.5 ஆண்டுகளில் நடத்தப்பட்ட மிக மோசமான தாக்குதல் என்று யுக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மீட்புப் பணிகளில் 1200க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் மற்றும் அவசரகால பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளதாக யுக்ரைன் அதிபர் திரு விளாடிமிர் செலன்ஸ்கி கூறியுள்ளார். இதனிடையே யுக்ரைனின் ராணுவ தளங்களை குறிவைத்து மட்டுமே தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகளில் எந்த தாக்குதலும் நடத்தப்படவில்லை என்று ரஷ்யா தெரிவித்துள்ளது. லெபனானின் கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பினரின் இலக்குகளை குறிவைத்து இஸ்ரேல் விமானங்கள் கடும் தாக்குதல் நடத்தியுள்ளன. அந்நாட்டின் பெக்கா பள்ளத்தாக்கு மற்றும் தென்பகுதியில் உள்ள ஆயுத உற்பத்தி நிலையங்கள் மற்றும் சேமிப்பு கிடங்குகளை குறிவைத்து இஸ்ரேல் விமானப்படை விமானங்கள் தாக்குதல் நடத்தியிருப்பதாக அந்நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு இஸ்ரேல் குட்ஸ் தெரிவித்துள்ளார். தாக்குதலுக்கு உள்ளான ஒரு இடம் ஹிஸ்புல்லா அமைப்பினரின் மிகப்பெரிய ஏவுகணை உற்பத்தி நிலையமாக செயல்பட்டு வந்தது என்றும் இஸ்ரேல் அமைச்சர் கூறியுள்ளார். மக்காவ் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தருண் மன்னேப்பள்ளி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் 21-12, 13-21, 21-18 என்ற செட் கணக்கில் சீனாவின் he on ஹூவை வென்றார். அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அனிருத் சந்திரசேகர், ராம்குமார் ராமநாதன் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை 7-6, 6-3 என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் சச்சாரி வேலி தைனே இணையை வென்றது. பிரேசிலில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஹர்மித் தேசாய் ஸ்னேகித் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 11-3, 9-11, 11-4, 6-11, 11-8 என்ற செட் கணக்கில் அர்ஜென்டினாவின் சாண்டியாகோ, ஆஸ்திரேலியாவின் ஹுவான் பே இணையை வென்றது. இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் மனுஷாவும் மகளிர் ஒற்றையர் பிரிவில் யசஸ்வினி கர்படே மற்றும் ஐஹிகா முகர்ஜியும் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சுதந்திர தின உரையில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்த கருத்துக்களை பொதுமக்கள் பகிர்ந்து கொள்ளுமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். லோக்மானிய பால கங்காதர திலகரின் நினைவு தினத்தையொட்டி தலைவர்கள் அவருக்கு மரியாதை செலுத்தியுள்ளனர். எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளி காரணமாக நாடாளுமன்ற நடவடிக்கைகள் இன்றும் பாதிக்கப்பட்டன. பீகாரில் பள்ளிகளில் பணியாற்றும் சமையலர்கள், உடற்கல்வி பயிற்சியாளர்களின் மதிப்பூதியம் இரு மடங்கு உயர்த்தி வழங்கப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் அறிவித்துள்ளார். மக்காவ் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தருண் மன்னேப்பள்ளி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.